வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் தமிழரசன் அடுத்தது இப்போ வந்து நம்ம வந்து என்ன காணொலி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதற்கு முன்னால வந்து நம்ம வந்து மூடாக்கு அப்படின்ற மாதிரி அதாவது ஒரு கழிவு ஆஹ் பயிர்ல இருந்து ஒரு கழிவு வருதுன்னா அதை எப்படி மேலாண்மை பண்றது அதை எப்படி வந்து நம்ம வந்து வயலுக்கு வந்து உரமா மாற்றுறது அப்படின்ற மாதிரி அதை பத்தி அதனுடைய செயல்பாடுகளை பத்தி சொல்லியிருப்பேன் இப்போ நம்ம என்ன இப்போ இன்னைக்கு நான் ஒரு ஃபீல்டுக்கு போனேன் அப்போது வந்து சமவெளியில அதாவது ஒரு விவசாயி வந்து சமவெளியில ஒரு மிளகு அதாவது மிளகு பயிர் பண்ணிருந்தாரு எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது இன்னும் இது அதை சமவெளியில மிளகு பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு இருந்தது மலையில தான் நம்ம அதிகமாக வந்து பரவலாக நம்ம மலையில தான் மிளக வந்து இந்த முந்திரி மரத்துல முந்திரி மரத்துல அழகா ஏத்திருக்கிறாரு ஏற்றிருக்கிறாரு அடுத்தது படாலை சைட்லேயும் தரையிலையும் அழகா படர்ந்துருக்கு அந்த இலைகள் விழும்போது அது வந்து மூடாக்காயிடுது அந்த மிளகுனுடைய கொடிக்கும் மூடாக ஆகிடுது அந்த முந்திரியினுடைய வேர் பகுதிகளுக்கும் மூடாக்காயிடுது அப்படிங்கும்போது இங்கே இங்க இருக்கிற நீர் நீர் வந்து ஆவியாகிறது தடுக்குது அப்போ நீர் வந்து ஆவியாகிறது தடுக்குது அப்போ இங்கே ஈரப்பதம் ஈரப்பதம் வந்து இருந்துகினே இருக்கு அந்த ஈரப்பதம் வந்து இந்த இடத்துல அந்த இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த ரீஜனில் வந்து இருந்துகினே இருக்கு ஏன் எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இலைதழ்கள் விழாதுனால அது இல்லாம அந்த மிளகுக்கும் அந்த மிளகுக்கும் நல்ல ஒரு ஈரப்பதமான சூழ்நிலை கிடைக்குது அதனால வந்து நல்லாவே வந்து மிளகு நல்லா எடுக்கிறாரு